வந்த நேரத்திலேயும் பல அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கின்றது.
வந்து பார்த்தீங்கன்னா அடியவர்கள் தமது படையலை அம்மனுக்கு படைக்கிறதுக்காக எடுத்து வந்து கொண்டிருக்கணும்.
கறியும் வைத்து நிவேதித்து அம்பாளை ஆராதித்து
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு நிற்கிது. இந்த கூண்டுக்கு தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாருங்க போட்டிருக்கு கோடி
இருக்கிறது. 3000, 3500, 4000.
பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பிள்ளைகள்லாம் பெரும்பாலும் இந்த பாதுகாப்பு கடமையில்
இந்த ஆலயத்திலே கிடாய் வெட்டுவது ஒரு மரபாக இருந்தது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் பார்க்கிங் அண்மித்த இடங்கள்லையும் வந்து அடியவர்கள்.
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் என்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரகாளி அம்மன் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்குது. இங்கே வந்து வருடாந்த வேள்வி உற்சவம் நடக்கிறது. இது வந்து 3 செவ்வாயாக நடக்கும். ஸ்ரீகரன் கொஞ்சம் தெரிஞ்ச சொல்லுங்க.
அந்த வேள்வி முறை வந்து பங்குனி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையில் இங்கே விளக்கு வச்சு தொடர்ந்து வார செவ்வாய்க்கிழமையில் வேள்வி முறை நடக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் மற்றும் அடியவர்கள் வந்து தமது ஆடு மாடு மற்றும் கோழிகள் இவற்றை வந்து தானமாக கோயிலுக்கு வழங்குவார்கள். அதை வந்து கோயில்காரர் ஏல முறையில் விற்பனை செய்கிறார்கள். அந்த விற்பனையில் மூலம் வர பணம் வந்து கோயிலுக்கு கோயில் வேலைகளுக்கு எடுக்கப்படுகிறது.
ரைட், இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த யாழ்ப்பாணம் காரை நகர் வீதின்னு சொல்கிறது. நாங்கள் பஸ் ரூட் சொல்லணுமெண்டா 782 ஒரு பஸ் ரூட் இருக்குது. அந்த பஸ் ரூட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா சுழிபுரம் என்ற ஒரு ஊர் வரைக்க நீங்கள் இந்த கோயில் சம்மந்தமாக ஆக்கள்கிட்ட பக்கத்தில் எங்கேயும் கேட்டிங்கன்னா சொல்லுவீங்கன்னா ஒரு மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 100 மீட்டர் உள்ளுக்க வந்தீங்கன்னா அந்த கோயில் இருக்குது. நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி அங்கே வேலியல் சம்மந்தமாக நடக்குதுன்னு. நான் கோயில் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பேரியல் இருக்குது. இந்த பேரியலுக்கு இங்கால வந்து உங்களுக்கான சைக்கிள் பார்க் வெஹிக்கிள் பார்க்கல் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால கோயில் இருக்குது.
எங்களுடைய ஆலயம் சுழிபுரம் வீரபத்ர சமேத பத்திரகாளியம்மன் ஆலயம். சரியோ, இந்த ஆலயத்தை பத்திரகாளியம்மன் ஆலயம் என்றுதான் தொன்று தொட்டு எல்லோரும் அழைத்து இந்த இடத்திலே வந்து அம்மாளுக்குரிய பூசைகள், விழாக்கள் மற்றும் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி வருகின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த பத்திரகாளியம்மன் ஆலயமானது தொன்று தொட்டு பல வரலாற்று சிறப்புகளை கொண்டதாக இருக்கின்றது. இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சோழப்பெருமன்னர் 200 ஆண்டுகளுக்கு முன்பு சோழப்பெருமன்னர்கள் இந்த பகுதியை ஆட்சி செய்த போது அதிலே இந்த சுழிபுரம் என்ற பகுதியிலேயும் அவர்கள் வந்து தங்களுடைய ஆட்சியை செய்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே இந்த இடம் சோழியபுரம் என்று அழைக்கப்பட்டது. சுழிபுரம், சோழியபுரம். அப்போ அந்த வகையிலே பத்திரகாளி அம்மனுடைய ஆலயத்திலேயும் இந்த சோழப்பெரு மன்னர்களுடைய வழித்தோன்றலிலே வந்த ஒரு சிற்பாசாரியார், அவர் ஒரு சித்தராக இருந்திருக்கின்றார். அந்த சித்தர் தான் இந்த அருகிலே நீங்கள் காணக்கூடிய இந்த பிராயம் மரத்திலே அம்மாளுடைய உற்பவத்தை கண்டு, சரியோ, அந்த பத்திரகாளி அம்பாளுடைய உற்பவத்தை கண்டு அந்த இடத்திலே பூசைகள் புனக்காரங்கள் எல்லாம் செய்து வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த அம்பாளுக்கு நிவேதன பொருளாக சோறும் அவித்த கறியும் வைத்து நிவேதித்து அம்பாளை ஆராதித்து வந்திருக்கின்றார். இதன் பிறகு அந்த சித்தரானவர் சுழிபுரம் பராளா ஈஸ்வர விநாயகர் ஆலயத்திலே நிர்மாணிக்கப்பட்டு வந்த அந்த சிற்பத்தேரை அவர்தான் உருவாக்கி இருக்கின்றார். அப்படி உருவாக்குகின்ற போது அந்த தேர் வெள்ளோட்டம் காணுகின்ற நேரத்திலே அந்த சிற்பாசாரியார் அந்த வெள்ளோட்டத்தில் அன்று வானகி சென்றதாகவும், அதன் பிறகு அந்த அவர் இந்த இடத்துக்கு திரும்ப பூலோகத்துக்கு வந்ததாகவும் வரலாறு இல்லை. சரி, அப்படி அவர் இங்கே பூசைகள் கிரியைகளை செய்து வருகின்ற போது அம்பாளுடைய அந்த பூசைகளை தொடர்ந்து இந்த ஊர் மக்களிடம் செய்கின்ற பொறுப்பை அவர் கையளித்து விட்டு சென்றதாகவும் ஒரு கதை, ஒரு வரலாறு இருக்கின்றது. அதன்படி இந்த ஊர் மக்களால், இந்த ஊர் மக்கள் என்று சொன்னால் கம்மாளர்கள், அவர்கள்தான் இந்த கோவிலுக்கு உரிமையாக தொடர்ந்து இந்த அம்பாளை ஆராதித்து வந்திருக்கின்றார்கள். அப்படி வந்திருக்கின்ற போது இன்றைக்கு ஒரு 70-80 வருடங்களுக்கு முன்பு இந்த ஆலயத்திலே கிடாய் வெட்டுவது ஒரு மரபாக இருந்திருக்கிறது. 3000, 3500, 4000 கிடாய்களை இந்த இடத்திலே வெட்டியிருக்கிறார்கள். அப்படி செய்து கொண்டு வந்த நேரத்திலேயும் பல அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அவற்றில் குறிப்பாக எங்களுடைய காலத்திலேயே நாங்கள் இதை காணக்கூடியதாக இருந்திருக்கிறது. அதன் பிறகு இந்த சமயத்திலே, எங்களுடைய சைவ சமயத்திலே ஏற்பட்ட ஒரு மறுமலர்ச்சியோடு இந்த கிடாய் வெட்டுக்கள், உயிர் பலிகள் நீக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அம்பாளுக்குரிய அந்த கோழிகள், ஆடுகளை இந்த இடத்திலே வந்து அவர்கள் நேர்ந்து கையளித்து விட்டு செல்வார்கள். இப்படியாக இன்று வரைக்கும் இந்த அம்பாளுடைய கிரியைகள், பொங்கல்கள் பெருமெடுப்பாக நடைபெற்று வருகின்றது. இது நாங்கள் எங்களுடைய அனுபவத்தினூடாகவும் எங்களுடைய வரலாற்று காலங்களின் ஊடாகவும் இவற்றை நாங்கள் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் மட்டுமல்ல, பல ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த அம்பாளை தரிசித்து அம்பாளுக்கு நேர்த்தி வைத்து தங்களுடைய பல நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த அம்பாள் ஏதோ ஒரு வகையில் அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியை, ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த வகையிலே அம்பாளுடைய கைங்கரியங்களும் அந்த வரலாறும் இன்றைக்கு யாழ் மாவட்டத்திலே ஒரு பெரும் பேசுபொருளாக இருந்து கொண்டு வந்திருக்கிறது. அந்த வகையிலே அம்பாளுடைய அந்த புகழும் அந்த பெருமையும் இன்று வரைக்கும் எல்லோராலும் போற்றப்பட்டு இந்த இடத்திலே இன்றைக்கு இவ்வளவு அடியவர்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால் அம்பாளுடைய அருளும் அம்பாளுடைய கடாட்சமும் இன்று வரைக்கும் இந்த மண்ணிலே நிலைபெற்றிருக்கிறது என்பதை இங்கே நாங்கள் எடுத்துக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே அம்பாளுடைய பெருமைகளை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்ல கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை இட்டு உங்களுடைய யூடியூப் தளத்திற்கும் அடியவர்களுக்கும் எனது சிறந்த ஆழ்த்திய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் முன்றலுக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம். இங்கே முன்னுக்கு ஒரு பந்தலில் வாழை குலைகள் கட்டியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து என்னென்னா அடியவர்கள் தமது வாழைக்குலையையும் இந்த கோயிலுக்கு தானமாக வழங்குகின்றனர். இதுவும் ஏல விற்பனை மூலம் விற்கப்படும்.
பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பாலஸ்தாபனம் பண்ணியிருக்கிறபடியாக ஒரு சின்ன ஒரு அறைக்க கோயிலில் விக்கிரகங்கள் எங்கெங்கே இருக்குமோ அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ரூமுக்கு வச்சு படையல் வந்து அதுக்கு முன்னுக்கு ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. அதில் வந்து எங்கடாக்கள் பொங்குற பொங்கல்கள், அவை செய்கிற உணவுகள், மற்றது இந்த வடைகள் அப்படியான விஷயங்களை கொண்டு வந்து அங்கே வைப்பினம். அப்போ அவை இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு முன்னுக்கு ஒரு படைக்கிறதுக்கு வச்சுருப்பீங்க. நீங்கள் எங்களோட முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பற்றாப்பழ கண்ணகியம்மன் கோயிலில். அதில் பார்த்தீங்கன்னா இதில் முன்னுக்கு ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. நாங்கள் இதே வந்து பண்டித்தலட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் என்ன அந்த நேர்த்திக்கடன் நிறைவேற்றி போட்டு இதில் கொண்டு வந்து தங்களோட உணவு பண்டங்களை பரிமாறிவினோம். இதில் இருந்து அப்புறம் அடியவர்கள் எடுத்துக்கொண்டு போவினோம் தங்களுக்கு தேவையானது.
வந்து பார்த்தீங்கன்னா அடியவர்கள் தமது படையலை அம்மனுக்கு படைக்கிறதுக்காக எடுத்து வந்து கொண்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னா கோயில் பாலஸ்தாபனம் பண்ணியிருக்கிறபடியாக ஒரு சின்ன ஒரு ரூம் கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே தான் சாமியோட படங்கள், சாமி சிலைகள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்தியாவில் வந்து இதுதான் கோயிலோட உட்பிரகாரம், உள்வீதி என்று சொல்வேனம். இதில் வந்து திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியாவில் ஒரு வாசல் கோபுரம் மாதிரி ஒன்று கட்டினோம்.
கோபுர வாசலுக்கான ஏற்பாடுகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்குது.
அதே நேரம் இங்கே உள்ள விக்கிரகங்களை பார்த்தீங்கன்னா இந்த இதுகளுக்கு விக்கிரகங்கள் இல்லை, எல்லாம் கொண்டே பாலஸ்தாபனம் பண்ணி வச்சிருக்கிறபடியாக அந்த முன்னுக்குள்ள சின்ன அறைக்கு வந்து பிள்ளையார் வந்து ஒரு கோயில் எங்கே இருக்கணுமோ அங்கே வந்து பிள்ளையார் இருப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு விக்கிரகங்களும் எங்கெங்கே இருக்க வேணுமோ அது வந்து ஆகம விதிக்கேற்ற மாதிரி அந்த கோயில் வந்து ஒரு சின்ன கோவில் மாதிரி அந்த ரூம் இப்போதைக்கு எங்களுக்கு இருக்கும். கோயில் வேலை முடிய திருப்பி சாமிகளை வந்து உரிய ஒரு இடத்துல வச்சு கும்பாபிஷேகம் நடக்கும்.
இதுதான் இந்த கோயிலில் தலை விருட்சம்னு சொல்கிறது, வெண்கிழுவை. இந்த மரத்தடியிலையும் ஒரு அம்மன் வீற்றிருக்கிறார். இந்த அம்மனுக்கு வந்து அடியவர்களை பூசை செய்யலாம். அந்த வழக்கம் ஒன்று இங்கே காணப்படுகிறது. அடியவர்கள் தமக்கு விரும்பிய முறையில் இந்த அம்மனுக்கு பூசை செய்து வழிபடுவார்கள்.
பார்த்தீங்கன்னா ஆக்கள் நெய் விளக்குகள் மற்ற நல்லெண்ணெய் விளக்குகளை ஏற்றி தங்களோட நேர்த்தி கடன்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்பக்கத்தில் உள்ள வில் மண்டபத்தில் வந்து அடியார்கள் வந்து பஜனை பண்ணி கொண்டிருக்கணும். உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்கள் வந்து ஆடு நேர்ந்து விட்டுருக்கணும். இதில் கொஞ்சம் நிறைய நிற்கிது. இங்கே இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு நிற்கிது. இந்த கூண்டுக்கு தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாருங்க போட்டிருக்கு. கோடி மற்ற ஆடுகள் நீங்கள் இங்கே வந்து அன்பளிப்பு செய்யலாம். சில நேர்த்தி வச்சு நேர்த்தி நிறைவேறணுன்னு கொண்டு வந்து கொடுப்பினோம். இதை வந்து அந்த அண்டு இரவுல இருந்து ஏலம் போட தொடங்கி அடுத்த நாள் விடிய வரைக்கும் போடுவினோம். இது வந்து கடைசி 3 செவ்வாயும் நடக்கும் உங்களுக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலில் வெளிவீதி பிரகாரத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே தெற்கு வாசலில் இன்னொரு கோபுரம் பாரத்துக்கான அடித்தளம் ஒன்று இட்டிருக்கணும். வாருங்க, தொடர்ச்சியாக கோயிலில் சுற்றி வீதியை பற்றி உங்களுக்கு காட்டு. இந்த உற்சவம் வந்து அதிகாலையிலிருந்தே இங்கே ஆரம்பித்திடும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே அடியவர்கள்
பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய பேர் இங்கே பொங்கி முடிச்சிட்டு போயிருக்கணும். என்ன பாருங்க, இங்கே நிறைய அடுப்புகள் இருக்குது. சிலர் பொங்கி கொண்டிருக்கணும். இன்னும் நாங்கள் போய் பார்ப்போம், உங்களை காட்டுறோம்.
பார்த்தீங்கன்னா அடியவர்கள் பொங்கல் பொங்கி கொண்டிருக்கணும்.
இங்கே வந்து நிறைய பேர் நிற்கணும். சரி, நாங்கள் போய் கேட்போமா வெயிட்டு. அதில் நேசன் பாரான் நேசன் அவனுக்கு எல்லா வரலாறு இருக்குது.
இன்றைக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் எண்ணிக்கை மிக குறைவாக இருக்குது. வளமையாக அப்படி இல்லை. போன வருடமெல்லாம் அதிகளவான மக்கள் இந்த நேரம் பொங்கி கொண்டிருந்தவ. என்னென்னா வளமையாகவே கடைசி செவ்வாய்க்கிழமையில தான் பொங்கல் மிக அதிகமாக வாரது. இன்றைக்கு வந்து மூன்றாவது செவ்வாய்க்கிழமையிடத்துல அடியவர்கள் மிக குறைவாக காணப்படுகின்றார். இன்னும் நேரம் போக போக வரையினமோ தெரியல, பார்ப்போம்.
இந்த கோயிலில் வந்து திருப்பணி வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறதால நீங்கள் யாரும் வந்து இதுக்கு டொனேஷன் பண்ண வேணுமென்றால் அது ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டொனேஷன்களை எதுவும் செஞ்சு கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படைக்கப்பட்ட மடை வந்து பரிமாறப்படுது ஆக்களுக்கு. அடியவர்களை வந்து எடுத்துக்கொண்டு போயிடணும் பிரசாதம் மாதிரி. இதில் ஐயா சொன்ன மாதிரி அவிக்கப்பட்ட சோறு, கறி, பொங்கல்கள், மற்ற பழங்கள், வடைகள் எல்லாம் இருக்குது.
சரி, நான் கோயிலுக்கு போயெல்லாம் உள்ள கேட்டு நாங்கள் அப்போ அந்த வேள்விக்கு பதிலாக இங்கே வந்து வார ஆடுகள் மாடுகளை வந்து ஏலம் விடுறவையாம். அந்த ஏலம் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வேள்வியில் அடுத்த நாள் விடிய காலமே 6ல இருந்து 6:30க்கு வேள்வி தொடங்கி நடக்குமாம். அதே மாதிரி கடைசி வேள்வி என்று சொல்கிற இந்த பொங்கல் விழாவில் வந்து அந்த அண்டு இரவே பெரும்பாலும் வேள்வி நடக்க தொடங்கிடும். அப்போ நீங்கள் வந்தீங்களா கோயிலுக்கு விடுற ஆடுகள் மாடுகள் கோழிகள் எதுவும் வாங்குறேன்னா வாங்கி கொண்டு போகலாம் ஏலத்தில். அந்த காசு வந்து அப்படியே கோயிலுக்கு போகும். சரி, நாங்கள் இஞ்சால வந்து பார்த்தோம்னா ஆட்கள் இப்போ வந்து கொண்டிருக்கணும். நேரம் இன்னும் 7 மணி கூடி ஆகையில் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. நாங்கள் இஞ்சால போய் இன்னும் பொங்கல் நடக்குது, போய் பார்ப்போம் பொங்கலை தொடர்ந்து. பார்த்தீங்களா இந்த ஸ்கவுட் பிள்ளைகளெல்லாம் வேலைக்கு நிற்கணும். வாகனங்கள் ஒழுங்கு விடுறதா இருந்தாலும் சரி, ஆட்கள் ஒழுங்குகளை பார்க்குறான்னு சரி, பிள்ளைகள் நிறைய பேர் நிற்கணும். இஞ்சால வந்து வாகன பார்க்கிங். நான் கொஞ்சம் அங்கே போய் பார்ப்போம். கொஞ்சம் ஆட்கள் வந்து பொங்கல்கள் நடந்து கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பிள்ளைகள்லாம் பெரும்பாலும் இந்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கணுமாம். சரி தம்பி, நன்றியா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் பார்க்கிங் அண்மித்த இடங்கள்லையும் வந்து அடியவர்கள் பொங்கலில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். கொஞ்சம் இந்த முறை பொங்கல் அடியவர்கள் இந்த செவ்வாய் குறைவு தான். அந்த அடியவர் சொன்ன மாதிரி வெறும் 8ஆம் செவ்வாய்க்கிழமையில தான் அதிகமான அடியவர்கள் வந்து பொங்கல் உற்சவத்தில் ஈடுபடுவினோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வடை போன்ற நிவேதியங்கள் அம்மனுக்காக தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே வந்து எங்களோட அம்மாண்ட காலத்தில் இருந்து பொங்கல் வழிபாடு நடந்து கொண்டிருக்குது. பொதுவாக எங்களோட அம்மா சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், கொழும்புத்துறை மற்றும் கொழும்பு போன்ற இடங்கள்ல இருந்து கூட தூர தூர இடங்கள்ல இருந்து அந்த நேரம் வண்டில் கட்டி வந்து இங்கே பொங்கல் செய்கிறவை என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கு அடியவர்கள் மிக குறைவு தான். இது முற்காலத்தில் நடந்த உண்டு. என்னென்னா வண்டியில் கட்டி வரவினமா அந்த நேரம் மாட்டு வண்டியில் மற்ற அந்த தட்டி வானன் ஒன்று இருந்தது யாழ்ப்பாணத்தில். அந்த தட்டி வானில் கூட இங்கே வந்து பொங்கல் வழிபாடுகளில் ஈடுபட்டிருக்கணும் அடியவர்கள்.
சரி, நீங்கள் திருவிழாண்டு வந்தால் கோயிலுக்கு அடுத்தது நாங்கள் பெரும்பாலும் பார்க்குற கடைகள். இது வந்து என்னதான் ஒவ்வொரு செவ்வாய் நடக்கிறதா இருந்தாலும் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த செவ்வாய் பார்த்தாலும் பிஸியாக தான் இருக்கும் இந்த கடைகள். மற்றும்படி வந்து பார்த்தீங்கன்னா வெறுமையாக இருக்கிற இடம் வந்து இரவுல தான் இந்த இடம் களை கட்டும். என்னதான் ஆட்கள் பகலில் பொங்கல் வச்சாலும் இல்லை தங்களை படையலை நடத்தினாலும் இரவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொங்கல் வச்சும் கடையில் வந்து என்ஜாய் பண்ணி கொண்டு இருப்பினோம்.
சின்ன பிள்ளைகளுக்கு மிகவும் பிடித்த இடம் இந்த கோயில்களில் இந்த கடைகள் இருக்கிற இடத்துல தான் கூடுதலாக சின்ன பிள்ளைகள் விரும்புவார்கள். அம்மா அப்பாவோட வந்து பொங்கலில் ஈடுபடுற அம்மா அப்பாவையும் கடைக்கு கூட்டிக் கொண்டு போகண்டு நாங்களே சின்னல்ல அடம் பிடித்திருக்கிற ஞாபகங்கள் இந்த கடையடிக்கு வரைக்கும் எங்களுக்கு ஞாபகத்தில் வருது.
சரி, நாங்கள் பார்த்தோம்டா நான் கோயிலுக்கு முன்பக்கம் நிற்கிறோம். இங்கே முன்பக்கம் வந்து கடைகள் நிறைய போட்டிருக்கு. தேவையான விளையா பெரும்பாலும் திருவிழான்னு தெரியும். நினைஞ்சு ஒரு தம்பி எங்களை துவக்கால சுட பார்க்குறார். ரைட், நாங்கள் வந்து போவோம். பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திர கடைகளாக இருக்கலாம், இல்லை எதுவும் விளையாட்டு சாமான் கடைகளாக இருக்கலாம், நிறைய இருக்குது. நாங்கள் இப்படி சுற்றி பார்ப்போம் கடையில் என்னென்ன இருக்குண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தொப்பிகள், சில சில வீட்டு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விற்கணும். இந்தியாவில் வந்து சாதாரண சமையல் பாத்திரங்கள் எல்லாம் விற்கணும். இங்கால வந்து சின்ன சின்ன தோடுகள் விற்கணும், சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விற்கணும். பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் பெரும்பாலும் இதுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், சின்ன பிள்ளைகள். அதே நேரம் இங்கால உடுப்புகள் விற்று கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பிள்ளையன் வச்சு விளையாடி கொண்டிருக்கிறார்.
இந்த சுழிபுரம் பத்திரகாளி அம்மனில் வந்து ஆதி காலம் தொட்டு இந்த வேள்வி நடக்கிறது வழமை என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது நாவலர்ன்ற காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் இங்கே வந்து ஒரு நாளைக்கு 3000 2000 ஆடுகளுக்கு கிட்ட பலி கொடுத்துருக்கணும். ஆடு மட்டுமில்லை, கோழி மற்றும் மீன் என்பவற்றை பலி கொடுத்து அம்மனை வணங்கி இருக்கணும். அது எப்படி என்றால், அம்மன் வந்து ஒரு அடியவற்ற கனவுல வந்து தனக்கு அவியல் சோறு, அதாவது அந்த அவியல் சோறுன்றது என்னென்றா உப்பு போடாமல் சமைக்கிற சோறுன்னு நினைக்கிறேன். நான் பச்சை அரிசியில் சமைக்கணும்னு நினைக்கிறேன். அந்த அவியல் சோறும் மற்றது உவியல் கறியும் என்று சொல்லியிருக்கிறாரு. அப்படியான கறியை அந்த காலத்தில் வச்சு அம்மனுக்கு படைச்ச வழக்கம் இந்த மக்கள் செஞ்சிருக்கணும். அதே இது வந்து நாவலட்ட காலத்துக்கு பிறகு உயிர் பலி என்பதற்கான தடை வந்து இலங்கையில் கொண்டு வரப்பட்டது. அந்த கோயில்களில் உயிர் பலி இடுறதை வந்து தடை செய்ததன் பின்னால் அந்த அடியவர்கள் வந்து தாங்கள் வருஷா வருஷம் பலி கொடுக்குற ஆடுகள் கோழிகள் என்பவற்றை வந்து இங்கே என்ன செய்யணுமெண்டா வேள்விக்காக கொண்டு விடுயினம். அந்த தான் இந்த வேள்வி என்று, அதாவது ஏலத்துக்காக கொண்டு வந்து இங்கே விடுயினம். அந்த தாங்கள் வருடா வருடம் வெட்டுற ஆடுகளை கொண்டு வந்து இங்கே ஏலத்துக்கு விட்ட இடத்துல ஏலத்தில் வந்து அந்த ஆடுகளை அவர்கள் ஏல விற்பனையில் வந்து வர காசை வந்து கோயில் திருத்த வேலைகள் கோயில் பணிகளுக்காக எடுத்துக்கொள்ளினோம். இந்த முறை தான் இவ்வளோ காலம் இந்த கோயிலில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றும் அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆடு மற்றும் கோழி என்பவற்றை இங்கே கொண்டு வந்து விட்டுருக்கணும். இது வந்து நாளைக்கு காலம் 6:30க்கு வந்து வேள்வி நடக்கிறதுக்கு இருக்கிறது.
அனைத்து அடியார்களையும் ஆலய முன்றலுக்கு அழைக்கின்றோம். எங்கள் குழந்தைகளுடைய கலை நிகழ்வுகள் ஆரம்பமாவதனால் உங்கள் குழந்தைகளையும் அழைத்து வந்து இந்த கலை நிகழ்வினை பார்த்து அவர்களும் நாளைய தினம் இவ்வாறான நிகழ்வுகளை செய்ய.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. வழமையாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுறது. வாங்க எவ்வாறான நிகழ்ச்சிகள் நடைபெற என்று பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய தம்பி வந்து பக்தி பாடல் ஒன்றை இசைத்து கொண்டிருக்கிறார்.
ரைட்டா.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் இருந்து உங்களுக்கு புது அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. இவ்வாறு பல புது அனுபவங்கள் மற்றும் வீடியோக்களுக்காக தொடர்ந்து Ranjith vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய்.